என்பதனால், எனக்கு இருக்கும் அன்பு அவர்களுக்கு தெரியும் என்பதனால் பீடிகை இல்லாமல் நேரே உங்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மோகன்ராஜ் அவர்கள் உங்கள் வெற்றி வேட்பாளராக அவரை நீங்கள் மாற்ற வேண்டும். சின்னம் டார்ச் லைட் சின்னம். வந்த செய்தி இதுதான். இன்னொரு செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை சூலூர் செல்வதாக இருந்தது பிரச்சாரத்திற்கு, அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் சட்ட ஒழுங்கு மீறப்படும் என்பது. நாங்கள் சட்ட ஒழுங்கை மீறுபவர்கள் அல்ல என்பதற்கு எங்கள் கூட்டமே உதாரணம். அது மாத்திரமல்ல, எங்கள் கட்சி இப்ப பணப்பட்டுவாடெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க இங்க. ஆனால் இங்கே நேர்மையாளர்களின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இது பணப்பட்டுப்பாடால வந்த கூட்டம் அல்ல, அன்புக்கும் நேர்மையையும் விரும்பி வந்திருக்கும் கூட்டம். அன்பையும் நேர்மையும் விரும்பி வந்திருக்கும் கூட்டம். இவர்களுக்கு நன்றி சொல்வது நாங்கள் செயல்படுவதன் மூலமாகத்தான் சொல்ல முடியுமே தவிர மேடையில் வார்த்தைகளாக நன்றியை சொல்லிவிட்டு போய்விட முடியாது. அப்படியே சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கான நேரத்தை ஈஸி எங்களுக்கு தரவில்லை. எங்கள் வாழ்க்கையை ஈஸியாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் முடிந்தவரை ஒவ்வொரு இடத்திற்கும் கடுகி விரைந்து செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அழகான வார்த்தைகளை இங்கு எதிர்பார்க்காதீர்கள். காரணம், எங்கள் நேரக்குறைவு என்பது மட்டுமல்ல, அதில் அதிகம் நம்பிக்கை இல்லாதவர்கள் நாங்கள். செயல்தான் எங்கள் குணாதிசயமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புவார்கள். சாதனை என்பது சொல்லல்ல, செயல். இதை நாங்கள் நற்பணி இயக்கமாக இருந்த காலத்திலிருந்து எனது தோழர்களுக்கு நான் சொல்லி வரும் ஒரு விஷயம். அதையே தான் நான் இவருக்கும் சொல்வேன். அரசியல் என்பது நற்பணி என்பதை நாம் செய்து காட்ட வேண்டும். அதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர்களாக நீங்கள் மாற வேண்டும், உங்கள் சேவகர்களாக நாங்கள் மாற வேண்டும். அப்படி மாற்றினால்தான் தமிழகமும் தமிழக அரசியலும் முன்னேறும். தமிழகத்தை
வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு, இவ்வளவு நேரம் போயிட்டாருல, போனதுக்கு அப்புறம் என்ன பண்றது?
மேடம், காவல்துறை பார்த்துப்பாங்க, காவல்துறை பார்த்துப்பாங்க, விட்டுருங்க சார் ப்ளீஸ். காவல்துறை பார்த்துப்பாங்க அவரை, ப்ளீஸ் விட்டுருங்க. வேணாம் சார்.
சரி சரி சரி.
போயிட்டு வா.
போட்டோ எடுங்க பிரதர். அவனை எடுத்தாச்சு. ஏய்,
பரமேஸ்வரனை போட்டோ போட்டுருச்சு டேய் தம்பி. தம்பி பரமேஸ்வரனை போட்டோ போட்டுருச்சு. கொஞ்சம் அலர்ட்டா இருங்கடான்னு சொன்னேன்.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
போயிட்டு
போயிட்டாருல, அது போதும்.
உட்காருங்க.
ஆளுங்க இருக்காங்களா?
மைய தொண்டர்கள் எல்லாரும் உட்காருங்க. தயவு செய்து உட்காருங்க. காவல்துறை அதிகாரிகள் என்ன முடிவெடுக்கிறாங்க பாருங்க. உட்காருங்க. உட்காருங்க.